குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து குங்குமச்சிமிழ். எல்லார் வீட்லயுமே ரொம்ப ரொம்ப மஸ்டா இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா, மங்களகரமான பொருள் அப்படின்னா குங்குமச்சிமிழ் சொல்லலாம். எதனால இந்த குங்குமச்சிமிழ்ல குங்குமம் கொட்டி வைக்கும் வழக்கம் வந்தது? அதை நம்ம தொடர்ந்து பயன்படுத்துறதால என்ன பலன்? என்ன உலோகத்துல குங்குமச்சிமிழ் யூஸ் பண்ணணும்?
அது வில்வ பழத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓடு அல்லது இந்த குங்குமச்சிமிழ். அதுல இன்னைக்கு வந்து நம்ம பாத்தீங்கன்னா மனிதன் இந்த பூமியில வாழும் பொழுது உறவுகள் வசியம் இல்லை, நம்ம வீட்டுக்கு வந்து உறவினர்கள் வந்து சாப்பிடல, உறவினர்களை அழைக்கலன்னா அங்க லட்சுமியே தங்காதான். அந்த உறவினர்களையும் உறவுகளையும் வசியப்படுத்தக்கூடிய ஆற்றல் எதுக்கு இருக்குன்னா, குங்குமச்சிமிழ் எங்க இருக்கிறதோ அந்த குங்குமத்தை அன்றாடம் எந்த ஒரு பெண் தன்னுடைய நெற்றி அது போல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணும் பொழுது அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில ஆணுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றம் இருக்கும். ஸோ செவ்வாய்க்கு சிறந்த பரிகாரம். இந்த கேரக்டர் எந்த பெண் வீட்டுல இருக்கோ அவள் பெரிய கோடீஸ்வரி. ஸோ இதுதான் இதனுடைய ரகசியம்.
ஓகே குருஜி வந்து வருகின்ற மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் அந்த பதினஞ்சு நாட்கள் வாஸ்து விசிட். யார் வீட்டுக்கு நீங்க குருஜி வரணும், வாஸ்து பார்ப்பதற்காக வரணும்னு நினைக்கிறீங்களோ உடனே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து குங்குமச்சிமிழ். எல்லார் வீட்லயுமே ரொம்ப ரொம்ப மஸ்டா இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா, மங்களகரமான பொருள் அப்படின்னா குங்குமச்சிமிழ் சொல்லலாம். எதனால இந்த குங்குமச்சிமிழ்ல குங்குமம் கொட்டி வைக்கும் வழக்கம் வந்தது? அதை நம்ம தொடர்ந்து பயன்படுத்துறதால என்ன பலன்? என்ன உலோகத்துல குங்குமச்சிமிழ் யூஸ் பண்ணணும்?
அதாவதுமா, பொதுவா இந்த குங்குமச்சிமிழ் அப்படின்றது வந்து நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா வில்வ பழத்தினுடைய பரிணாமம் தான்.
ம் ஆமா ஆமா.
வில்வ பழம் இருக்கு இல்லையா, இந்த வில்வ பழத்தை தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து அது உலர்ந்து விழுகின்ற பொழுது நேரடியா என்ன செய்வாங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய விதைகள்லாம் நம்ம வந்து நீக்கிட்டு அதுல வந்து விபூதி, குங்குமம், சந்தனம் இதெல்லாம் வைத்து அதை வந்து ஒரு செல்வ ஆகர்ஷணமா பயன்படுத்துறதுன்றது யதார்த்தமான ஒன்று. இப்போ சிவபெருமானுடைய உடலிலிருந்து தோன்றியவர் யார் என்றால் முருகப்பெருமான். சிவபெருமான் தான் முருகப்பெருமானை உருவாக்கினார். அதுபோல இந்த வில்வ மரத்தில் இருக்கக்கூடிய வில்வ பழம் முருகப்பெருமானுடைய அம்சமாகவே நம்பப்படுகிறது. இப்போ இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், முருகனுடைய அம்சம் நவகிரகத்துல யாருன்னா செவ்வாய் பகவான். இவரை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னா மங்களக்காரகன் என்று எடுத்துக்கிறோம். இப்போ செவ்வாய் என்ற இந்த மங்களக்காரகன் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்திலும் ஆணுடைய ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால் இவர்களுக்கு வந்து திருமண வாழ்வு அப்படின்றதே என்ன பண்ணாதுன்னா கூடி வராது.
இவர்களுக்கு எத்தனை திருமண பொருத்தம் பார்த்தாலும் அது தோல்வியிலேயே தான் முடியும். அப்போ ஒரு வீட்டுல இந்த செவ்வாயுடைய தன்மையை நாம வந்து சமப்படுத்துறதுக்கு ஒரு பொருள் உண்டு வேணும் அப்படின்னா அது வில்வ பழத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓடு அல்லது இந்த குங்குமச்சிமிழ். அதுல இன்னைக்கு வந்து நம்ம பாத்தீங்கன்னா அரக்கு நிற குங்குமம் அப்படின்றது இன்னைக்கு தான் என்னன்னா ஃபேம். ஆனா உண்மையா ஒரிஜினல் குங்குமம் எதுனா பவள நிற குங்குமம் தான். ஏன்னா குங்குமம் அப்படின்னாலே அது வந்து செவ்வாயினுடைய மறு அம்சம்தான். இப்ப நீங்க கடல்ல இருக்கக்கூடிய பவளத்தையினுடைய நிறத்தையும் நாம வைக்கக்கூடிய குங்குமத்தின் நிறத்தையும் பார்த்தா அது ஒரு மங்களத்தன்மையினுடைய வடிவமே. இப்ப இதை நீங்க யார்கிட்ட பார்க்கலாம்னா செல்வ செழிப்புல உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு சமூகம் பாத்தீங்கன்னா அரக்கு நிற குங்குமம் பெருசா என்ன பண்ண மாட்டாங்கன்னா வைக்க மாட்டாங்க. இப்ப நார்த் இந்தியன்ஸ், குஜராத் இவங்களெல்லாம் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து அந்த பவள நிற குங்குமத்தை தான் என்ன பண்ணுவாங்கன்னா வைத்திருப்பார்கள். பவள நிற ஆடையை தான் பயன்படுத்துவார்கள். இத அவங்க கிட்ட என்னன்னு நம்ம விசாரிக்கும் பொழுது அது மங்களத்தன்மையின் அடையாளம் அப்படின்னு சொல்றாங்க. மங்களத்தன்மையின் அடையாளம்னா என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு மனிதன் இந்த பூமியில வாழும் பொழுது உறவுகள் வசியம் இல்லை, நம்ம வீட்டுக்கு வந்து உறவினர்கள் வந்து சாப்பிடல, உறவினர்களை அழைக்கலன்னா அங்க லட்சுமியே தங்காதான். அந்த உறவினர்களையும் உறவுகளையும் வசியப்படுத்தக்கூடிய ஆற்றல் எதுக்கு இருக்குன்னா இந்த பவள நிற குங்குமத்துக்கு இருக்கிறதா. அந்த பவள நிற குங்குமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குங்குமச்சிமிழ அடைத்து பூஜை அறையில் வைத்திருக்கும் பொழுது அந்த வீட்டுல அடிக்கடி மங்கள நிகழ்வுகள் மட்டும்தான் நடக்குமா. அப்ப என்னன்னா அந்த காலத்துல இன்னைக்கும் அந்த சமூக பெண்கள் தன் கணவன் வெளியில் புறப்படும் பொழுது அல்லது கணவனுடைய தன்மையில மிகப்பெரிய வெற்றி கிடைக்கணும்னும் போது அந்த குங்குமச்சிமிழ்ல இருக்க குங்குமத்தை கணவனுக்கும், அல்லது கணவன் நீண்ட தூர பிரயாணம் செல்லும் பொழுது அந்த குங்குமச்சிமிழிலிருந்து மனைவிக்கும் அவர் குங்குமம் எடுத்து வச்சுட்டு செல்றதை வழக்கமாவே வச்சிருக்காங்க.
ஓ.
அப்ப என்னன்னா அந்த குங்குமச்சிமிழ் அப்படின்றது செவ்வாய் பகவானுடைய மறுவடிவம். அப்ப இந்த குங்குமச்சிமிழ் எங்க இருக்கிறதோ அந்த குங்குமத்தை அன்றாடம் எந்த ஒரு பெண் தன்னுடைய நெற்றி, அது போல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தலைவகுடு, அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய திருமாங்கல்யம், இதுல எப்போதுமே நிரம்ப வைத்திருக்கிறாளோ அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில அந்த பெண்ணுடைய வீட்டுல மங்கள நிகழ்வு நடந்துகிட்டே இருக்குமா. அப்போ இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா இந்த திருமண தடை இருக்கு இல்லையா, இந்த திருமண தடைக்கு பரிகாரமே நான் என்ன சொல்லுவேன்னா கூட்டு பிரார்த்தனை சொல்லுவேன். யாரு வீட்டுல செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த வீட்டுல ஒரு சுபகாரியம் நடந்து இலை போட்டு சாப்பிட மாட்டாங்க. செவ்வாய் பாதித்த வீட்டில் செவ்வாயோடு சனியோ செவ்வாயோடு கேதுவோ செவ்வாயோடு ராகு இருந்தாங்கன்னா அந்த வீட்டுல இலை போட்டு சாப்பிடுற சுப விஷயமே நடக்காது. எல்லாத்துக்குமே தாமதமாவே இருக்கும், அல்லது திருமணமே சர்ச்சையா நடக்கும்.
இல்லைன்னா வேற துர்காரியங்களுக்கு இலை போட்டு சாப்பிட்ற மாதிரி இருப்பாங்க. நம்ம நல்ல காரியத்துக்கும் கெட்ட காரியத்துக்கும் இலை மடிக்கிறதுல ஒரு வித்தியாசம் இருக்கும் தெரியுமா?
ஆமா, ஆமா, ஆமா.
நான் கெட்ட காரியத்துக்கு ஒரு விதமா மடிப்பாங்க, நல்ல காரியத்துக்கு ஒரு விதமா இலை மடிப்பாங்க.
ம்.
இப்ப செவ்வாய் கெட்டு போச்சுனாலே அதை சரி செய்யறதுக்கு இலை போட்டு சாப்பாடு போடுறத பரிகாரமா சொல்லுவோம். அப்போ அதை அழைக்கிறதை எப்படி அழைப்பாங்கன்னா, அந்த வீட்டு பெண் குங்குமச்சிமிழோடு தான் போயிட்டு அழைப்பார்கள், எந்த விதமான மங்களகாரியமாக இருந்தாலும். அப்ப என்னன்னா, குங்குமச்சிமிழ் வீட்டில் அந்த பவள நிற குங்குமம் நிரம்ப இருப்பதும் செவ்வாய்க்கு பரிகாரம். குங்குமச்சிமிழ் திருமணத்திற்கோ அல்லது மற்ற சுமங்கலி பெண்களுக்கோ கட்டாயமா வரலட்சுமி நோன்புல மிகப்பெரிய உயர்ந்த பணக்காரர்கள் குங்குமச்சிமிழை தானம் கொடுப்பாங்க. கவனிச்சிருக்கீங்களா?
ஆமா, ஆமா.
அப்போ இது கொடுக்கும் பொழுது அந்த செவ்வாய் பரிகாரம் ஆறதுனால செவ்வாய் என்ற மங்கள வாழ்வு முழுக்க அந்த பெண்ணுக்கும் அந்த குடும்பத்துக்கும் கிடைக்கும் என்பது அர்த்தம். இன்னும் ஒண்ணு, எந்த வீட்டில் குங்குமச்சிமிழ் நிறைந்த குங்குமம் பவள நிற குங்குமம் இருக்கோ அந்த வீட்டுல விபத்து ஏற்படாது.
ம்.
விபத்தால அடிக்கடி அறுவை சிகிச்சை வராது, அடிக்கடி கோபம் வராது. ஸோ இந்த கோபத்தையும் அறுவை சிகிச்சையையும் விபத்தையும் குறைக்கக்கூடிய ஆற்றல் இந்த குங்குமச்சிமிழுக்கு இருக்கிறது.
குங்குமத்தில்.
அதனால நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா மங்கள காரியத்திலுமே பழங்கள் வெற்றிலை பாக்கோடு ஒரு இதுல வந்து குங்குமமும் மறு அதுல சந்தனமும் இருக்கிறத நல்லாவே கவனிப்போம். இது எங்க வச்சிருப்பாங்க அப்படின்னா, ஒரு எல்லா ஃபங்க்ஷனுடைய தொடக்கத்திலையும் அந்த பன்னீர் தெளிப்பானோட அது ரெண்டுமே இருக்கும், கூட கல்கண்டு இருக்கும். இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளுடைய நிறைய பேர் நிறைய நபர்கள் கூடும் பொழுது நம்மளுடைய வளர்ச்சியை சுபகாரிய நாள்ல தான் காட்டுவோம். நல்ல சாரி கட்டுவோம், நிறைய நகை போடுவோம், ரொம்ப தன்னை மெருகேற்றி கொள்ளக்கூடிய நாள் கூட அதுதான்.
ஆமா, ஆமா.
அப்ப என்னன்னா, அந்த சந்திரன் வந்து இன்னொருவர் திருஷ்டி பார்வைப்படும் பொழுது நம்ம உடம்பு வந்து சந்திரன் வீக் ஆகும். அதுலதான் திடீர்னு இந்த உடல் வந்து பொலிவிழக்கிறது. அதை சமப்படுத்துறதோடைய பொறுப்பு எதுக்கு இருக்குன்னா அந்த குங்குமச்சிமிழுக்கு இருக்கிறது. அந்த குங்குமச்சிமிழ்ல அந்த அடைத்து வைக்கப்பட்ட அந்த குங்குமத்தினுடைய ஆற்றல் என்றைக்குமே அப்படியே ஆகர்ஷணமா இருக்கும். அதுல ஒரே ஒரு குறிப்பு மட்டும் என்ன பண்ணிக்கணும் எடுத்துக்கணும். எப்பொழுது குங்குமத்தில் நாம வந்து குங்குமச்சிமிழ வைத்தாலும் அது என்ன மாதிரி குங்குமம்னா, டக்குன்னு வாங்கி வைக்கிற குங்குமம் இருக்கிறத விட நம்ம அம்பாளுக்குன்னு அபிஷேகித்து அந்த குங்குமத்தை அதுல நிரப்பி வைத்து பயன்படுத்த நல்லது.
ஓகே. கோவில்ல கொடுக்கக்கூடிய.
இல்லைன்னா ஒவ்வொரு கோவில்ல கொடுக்கக்கூடிய குங்குமத்தை சேகரிச்சுட்டு வந்து ஒரு டப்பால போட்டு வச்சா நல்லது. கோவில்லையும் இன்னைக்கு நிறைய அரக்கு நிற குங்குமம் தான் மாறி இருக்கிறது, பவள நிற குங்குமம் குறைஞ்சிடுது.
ஆமா. குறைஞ்சிருச்சு. ஆமா.
நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா பவள நிற குங்குமத்தையே கொடுத்து அபிஷேகித்து வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் பண்ணும் பொழுது அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில ஆணுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றம் இருக்கும். ஸோ செவ்வாய்க்கு சிறந்த பரிகாரம் குங்குமச்சிமிழ் தானம். திருமண தடைக்கு சிறந்த பரிகாரம் குங்குமச்சிமிழ் தானம். யாருக்கென்றால் சுமங்கலி பெண்களுக்கு. இந்த குங்குமச்சிமிழ் ஆஹ் குங்குமத்தோடு இருந்து வீட்டுக்கு எந்த பெண் வந்தாலும் அந்த வீட்டு தலைவி நெற்றியில் அவங்களுக்கு குங்குமம் வைத்து விடாம அவங்கள தாம்பூலம் கொடுக்காம உணவருந்த சொல்லாம அனுப்பவே கூடாது. இந்த கேரக்டர் எந்த பெண் வீட்டுல இருக்கோ அவள் பெரிய கோடீஸ்வரி.
ம்.
ஸோ இதுதான் இதனுடைய ரகசியம்.
ஓகே குருஜி, ரொம்ப அருமையா சொன்னீங்க. குங்குமச்சிமிழ் தானம் கொடுக்கறதால செவ்வாய் பரிகாரம் அப்படின்னு சொன்னீங்க. நீங்க சொல்ற மாதிரி இந்த ரத்த சிவப்பு நிற குங்குமத்தையோ அல்லது மெரூன் கலர் குங்குமமோ எது மக்கள் வாங்குறாங்களோ அதை மட்டும் தனியாக தானம் கொடுப்பதால் என்ன பலன், கோவிலுக்கோ அல்ல மற்ற சுமங்கலி பெண்களுக்கோ?
அதாவதுமா பொதுவா ஆஹ் குங்குமம் அப்படின்றதே வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் தன்மைக்கு முழு விடுதலை. இப்ப இந்த மன அழுத்தம் எல்லாம் நிறைய இருப்பவர்கள் குங்கும தானம் வந்து அம்பிகைக்கு கொடுக்கிறது நல்லது.
ம்.
எதிரி தொல்லை இருப்பவர்கள் குங்குமத்தோடு எலுமிச்சை சாறு கலந்து அதை இறைவனுக்கு அபிஷேகிப்பதினால் எதிரி தொல்லை, இந்த பில்லி சுனம் ஏவலால உடல் எரிச்சல் உள்ளவர்கள் எல்லாம் இந்த மாதிரியான அபிஷேகங்கள் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அரக்கு நிற குங்குமம் ராகு, சரிங்களா?
ம், ம்.
பவள நிற குங்குமம் செவ்வாய்.
செவ்வாய்.
சோ செவ்வாய் தான் மங்களக்காரகன், ராகு வந்து கிடையாது. சோ அதனால வந்து மேக்சிமம் பவள நிற குங்குமம் தான் நிறைய நபர்கள் வைக்கணுன்றத நான் வந்து இங்க ரெஃபர் பண்றேன்.
கண்டிப்பா நானுமே இதை மாத்தணும். ஏன்னா நானுமே அரக்கு நிற குங்குமம் தான் பயன்படுத்திட்டு இருக்கேன்.
கட்டாயமா
இப்ப நீங்க சொல்லும் பொழுதுதான் அதோட முழு விவரம் வந்து தெரியுது, எதனால இதை நம்ம பயன்படுத்துறோம், பயன்படுத்துறதால என்ன நன்மைன்னு. ரொம்ப ஒரு சிறப்பான தகவல் கொடுத்தீங்க குருஜி, நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜி வந்து வருகின்ற மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் வாஸ்து விசிட் தமிழ்நாடு ஃபுல்லா செல்ல இருக்காங்க. உங்க வீட்டுக்கும் வாஸ்து கோளாறு, வாஸ்து ரீதியான பிரச்சனை இருக்கு, இல்ல நீங்க ஒரு மனை வாங்கியிருக்கீங்க, அதுல வாஸ்து பார்த்து வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்க குருஜி வரணும், நம்ம இடத்த வந்து பார்க்கணும், நம்ம வீட்டை வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க வாஸ்து விசிட் குருஜி வந்து செல்ல இருக்காங்க. இதை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.